என் பேர் ஸ்ரீனிவாசன். நான் ஜவஹர் நகர்லேருந்து வரேன். கொளத்தூர் பக்கத்தில் இருக்குது. நான் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தபோது எனக்கு ரைட் ஹேண்ட் சைடு மணிக்கட்டில் ஒரு ஜவ்வு கிழிஞ்சிடுச்சு. அது ஒரு 2 மாதம் கழிச்சு தான் தெரிஞ்சது. கையே மூவ் பண்ண முடியல, மடக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போயிருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இதுக்கு வந்து ஒரே சொல்யூஷன் வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணணும், வேற எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ நம்ம வேலுமணி டாக்டரை பற்றி எனக்கு அவர் கூட இருக்கிறவர் எனக்கு என்னோட நண்பர். அவர் தான் இல்லை நான் இவர்கிட்ட கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து என்னை அவர் பார்த்த உடனே அவர் சொன்னார், நீங்கள் கவலையே பட தேவையில்லை, நான் சொல்கிறபடி கேளுங்க, இது சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். ஆப்ரேஷன்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு 6 வாரம் கட்டு போட சொன்னாங்க. 6 வாரம் அதே மாதிரி கட்டு போட்டேன். கட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாரமும் எனக்கு எது எப்படி இருக்கணும், என்ன ஏது, கொஞ்சம் கொஞ்சமாக அது சரியாகிட்டு வருது அப்படின்னு சொன்னாங்க. 6 வாரம் கழித்து அதை ஃபுல்லாக கழட்டி பார்க்கும்போது அப்போ இன்னும் ஒரு வாரமோ 2 வாரமோ போட்டுக்கோங்க அப்படின்னு, கம்ப்ளீட்டாக சரியாயிடும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு தடவை போட்டுவிட்டேன். அதுக்கப்புறம் இது போட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு 95% இந்த வலியே இல்லை. இப்போ அந்த மணிக்கட்டில் நான் எதெல்லாம் மூவ் பண்ண முடியாது இருந்ததோ அதெல்லாம் இப்போ என்னால் செய்ய முடியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்க்கும்போது சார் வந்து வேலுமணி சார் வந்து என்ன சொன்னார்னா, நல்லா சேர்ந்துருக்கு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆனால் எப்போவாது ராத்திரியில் மட்டும் அந்த எண்ணெயை மட்டும் தடவி வெந்நீர் ஒத்தடம் கொடுத்துருக்கோங்கன்னாரு. அந்த எண்ணெயும் அவர் கொடுத்த மருந்துகளும் நல்லபடியாக எனக்கு வேலை செஞ்சு எனக்கு இதை அவர் சொன்னபடி நான் கேட்டதுனால இது எல்லாம் எனக்கு சரியாயிடுச்சு. அதனால டாக்டர் வேலுமணி சாருக்கு ஒரு special thanks. Thank you so much sir. Thank you.